வங்கதேசத்துல வந்து மாணவர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நடத்தின ஒரு போராட்டம் வந்து இப்போ வரைக்கும் வெடிச்சிட்டு தான் இருக்கு. இந்த ஒரு போராட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா வந்துட்டு அந்நாட்டை விட்டே வந்து வெளியில போய் இந்தியாவில வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா வங்கதேசத்துல இடைக்கால அரசு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலுமே கூட இந்த ஒரு போராட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படி இருக்கிறப்ப வங்கதேசம் வந்து இன்னைக்கு என்ன ஒரு கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொருளாதார ரீதியாகவும் பணவீக்கம் குறைஞ்சு திவாலாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். வங்கதேச பிரதமர் வந்து அந்நாட்டை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறமா இடைக்கால அரசு வந்து அமைக்கப்பட்டுச்சு. இருந்தாலுமே கூட அந்த நாட்டுல வந்து போராட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாததுனால இன்னைக்கு வந்துட்டு பயங்கர பொருளாதார நெருக்கடியை வந்து வங்கதேசம் சந்திச்சுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம பணவீக்கம் வந்து அதிகரிக்கிறதுனால அந்நிய செலவாணி கையிருப்பு வந்து குறைய தொடங்கியிருக்கு. இதே ஒரு நிலைமை வந்துட்டு இன்னும் தொடர்ந்து போச்சு அப்படின்னம்னா அந்த நாடு வந்துட்டு சீக்கிரமாக திவால் நிலைக்கு தள்ளப்படும் அப்படின்ற அறிக்கைகள்லாம் வந்து வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்ல, மாணவர்கள் நடத்தின இடஒதுக்கீடு போராட்டம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு மாசத்தையும் வந்து தாண்டி இருக்கு. இருந்தாலும் போராட்டம் வந்து அங்கங்க நடந்துட்டு தான் இருக்கு. இந்த ஒரு போராட்டத்தை தாக்கு பிடிக்க முடியாம தான் வந்துட்டு ஷேக் ஹசீனா இந்தியாவுல வந்து தஞ்சம் புகுந்தாங்க இல்லையா? அப்ப அவங்களோட பொறுப்புக்கு வந்துட்டு முகமது யூனிஸ் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அவர் வந்தும் கூட இன்னும் வந்து போராட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கப்போ மாணவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா போராட்டத்தை வந்து கைவிட்டாலுமே கூட அங்கங்க வந்துட்டு சிறுபான்மையரை தாக்குற மாதிரி சில சம்பவங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. இதனால ஏழு லட்சம் இந்துக்கள் டாக்கா உட்பட ரெண்டு இடங்கள்ல வந்துட்டு பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அதனால வங்கதேச நிலைமை அப்படின்றது வந்து இன்னும் முழுசா கட்டுக்குள்ள வராததுனால தொடர் பதற்றம் வந்து நிலவி வருது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் வந்துட்டு வங்கதேசம் இந்த போராட்டம் வந்து தொடர்றதுனால கடும் பொருளாதார நெருக்கடியில வந்துட்டு சந்திச்சுட்டு வருது. அப்பதான் வந்து வங்கதேசத்துல இருக்கிற புள்ளியியல் முகமை சார்பில் ஒரு அதிர்ச்சியான தகவலை வந்து வெளியிட்டிருக்கு. அதாவது இந்த பணவீக்கம் அப்படின்றது இந்த பன்னெண்டு வருஷத்துல இல்லாத அளவுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த ஜூலை மாதம் வந்து பதினொன்னு புள்ளி அறுபத்தாறு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, உணவு பணவீக்கம் அப்படின்றது வந்துட்டு பதிமூணு வருஷத்துல இல்லாத அளவுக்கு பதினாலு சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு. அதனால இந்த அளவுக்கு இல்லாம இப்போ வந்துட்டு அதிகமான பண நெருக்கடியில வந்துட்டு வங்கதேசம் சிக்கியிருக்கு அப்படின்ற தகவலை வந்து வெளிவிட்டிருக்காங்க. அப்போ அந்நிய செலவாணி வந்துட்டு போதிய அளவு நம்ம கையில இருந்தா மட்டும்தான் பொருட்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு மற்ற நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்வதற்கோ வாங்குவதற்கோ முடியும். அதே மாதிரி பெட்ரோல் டீசல் எல்லாத்தையுமே வந்து வாங்க முடியும். அப்போ இந்த ஒரு போராட்டம் நடக்கிறதுனாலதான் அந்த கையிருப்பு வந்து குறைஞ்சிருக்கு. அந்நிய செலவாணி கையிருப்பை வந்து குறைய விடாம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஒரு போராட்டம் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டு போறதுனால இடைக்கால அரசுக்கும் வந்து பயங்கரமான நெருக்கடி வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த பணவீக்கம் அப்படின்றது வந்து இந்த போராட்டத்தை தடுத்தா மட்டும்தான் நம்மளால அந்நிய செலவாணி கையிருப்பை வந்து கட்டுக்குள்ள வந்து கொண்டு வர முடியும். இல்ல அப்படின்னம்னா சீக்கிரமாவே வந்து அந்த ஒரு நாடு திவால் அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தகவல்களையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதனால வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் பருப்பு வகைகள், ட்ரை ஃப்ரூட்ஸ் இப்படி அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் நம்ம நாட்டுல இருந்து மட்டும் இல்லாம அண்டை நாடுகள்ல இருந்தும் வருது.
அதனால வந்துட்டு நம்ம நாட்டுல இருந்து போகக்கூடிய சில பொருட்களோட எண்ணிக்கையும் வந்து சரிவு ஏற்பட்டிருக்கு. அதனால இந்த போராட்டத்தை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரணும். அதே மாதிரி அந்நிய செலவாணி கையிருப்பையும் வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னம்னா முழுக்க முழுக்க இந்த போராட்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணா மட்டும்தான் அந்த நாடு வந்து சீரான நிலைமைக்கு வரும். இல்லை அப்படின்னம்னா வங்கதேசம் அப்படின்ற ஒரு நாடே வந்துட்டு முழுசா திவாலாயிரும் அப்படி தகவல்கள்லாம் வந்து வெளிவந்திருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். பாய்.